வணக்கம், இது உங்கள் Astrofa ஆன்மீக கதைகள் சேனல். இன்று ஈசன் பரமாத்மா உனக்குச் சொல்ல வருகிறார். பூக்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் புரிந்து கொள்ள முடியாது. நான் உனக்கு நேரம் ஏற்படும் போதுதான் உண்மையை காட்டுவேன். என் மீது நம்பிக்கை வையு. நிச்சயம் சரியான நேரத்தில் நீ வேண்டியது கிடைக்கும், தேவைப்படும் போது. இது நமக்குத் தெரியப்படுத்தும் பாடம். வாழ்க்கையில் பல சந்தேகங்கள் வரும். ஏன் இது நடக்கிறது என்ற கேள்விகள் எழும். ஆனால் ஈசன் பொறுமையுடன் காத்திருக்கச் சொல்கிறார். அவர் திட்டத்தில் தாமதம் இருக்கலாம், ஆனால் தவறு இருக்காது. இன்று நீ செய்ய வேண்டியது, மனதிற்குள் ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா அல்லது உன் நம்பிக்கையின் தெய்வத்தை மனத்தில் கொண்டு சிந்தனை செய்தால் போதும். பயம், குழப்பம், சோகங்கள் எல்லாம் கரைந்துவிடும். இந்த செய்தி உங்களுக்குள் அமைதி ஏற்படுத்தியிருக்கிறதா? அப்படியானால் Astrofa YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். போட்டி, கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும் மறந்துவிடாதீர்கள். ஈசன் உன்னை எப்போதும் வழிநடத்துவார். நம்பிக்கை வைத்திரு. நீ தவ.